பூமியில் மனிதன், விலங்குகள் உள்ளிட்ட எந்தவொரு உயிரினமும் வாழ முடியாத நிலை ஏற்பட்டு பூமி மொத்தமாக அழியப் போகின்றது என விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். டெல்லி மெயில் அறிக்கையின்படி பிரிஸ்டல் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் கணனி உருவகப்படுத்துதல் தொழில்நுட்பத்தின் மூலம் இந்த ஆராய்ச்சியை மேற்கொண்டுள்ளனர். இதன்படி இன்னமும் 250 மில்லியன் ஆண்டுகளுக்கு பின்னர் பூமியில் பேரழிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி பூமியில் மனிதன் உள்ளிட்ட அனைத்து உயிரினங்களும் மறைந்துவிடும் அதேவேளை பூமியின் வெப்பநிலை 70 டிகிரி செல்சியஸை எட்டும் எனவும் அத்தகைய சூழலில் பூமியில் எந்தவொரு உயிரினமும் வாழ இயலாது எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். பூமியில் கார்பனை வெளியேற்றும் வேகத்தின் காரணமாக இந்த அழிவு விரைவில் நிகழ வாய்ப்புள்ளதாகவும் விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். 66 மில்லியன் வருடங்களுக்கு முன்பு இதே போன்று நிகழ்ந்திருக்கலாம் எனவும் அதன் காரணமாகவே டைனோசர்கள் அழிந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. இதன் காரணமாக உடல் வெப்பமடைந்து மனிதர்கள் இறந்து போகும் சூழல் ஏற்படும் எனவும் விஞ்ஞானிகள் அறிவித்துள்ளனர்.